நமஸ்காரம். ASTRO BRINDHA கோயம்புத்தூர்ல இருந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு லைவ்ல உங்களை எல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. நட்சத்திரங்களோட சீரீஸ்ல Uttara Baadhrapada உத்திரட்டாதி நட்சத்திரம் விட்டு போயிடுச்சு. நடுவில் கொஞ்சம் அப்பாயின்மெண்ட் ஹெக்டிக் ஆனதுனால இன்னும் சில அன்அவைலபிள் சர்க்கம்ஸ்டன்சஸால என்னால லைவ் வர முடியல, இப்போதைக்கு ஒரு வீடியோவும் போட முடியல. ஆனா இன்னைக்கு கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடைச்சனால கண்டிப்பா உங்க கூட வந்துடணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்தோட வீடியோவை இப்ப நான் போஸ்ட் பண்றேன். உத்திரட்டாதி நட்சத்திரம் காலபுருஷனோட 12ஆம் பாவமான மீனத்துல இருக்கிற நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்துடைய அதிபதி சனி. உத்திரட்டாதி நட்சத்திரம் 4 பதங்களும் முழுசா இருக்கிற ராசியான மீனத்துடைய அதிபதி குரு. காலபுருஷனோட 12ஆம் பாவமான மோட்சஸ்தானம், ஹையர் ஸ்பிரிச்சுவல் நாலேஜ், ஆழ்கடல் அப்படின்னா அது மீனம். அந்த ராசியில் இருக்கிற சனியோட நட்சத்திரம் ரொம்ப பவர்ஃபுல்லான நட்சத்திரம். அந்த உத்திரட்டாதியோட சிம்பல் பாத்தீங்கன்னா ரெட்டை ஒரு உடம்பு இருக்கும், ரெண்டு முகம் கொண்ட ஆண் உருவம், ரெட்டையர்கள்னு சொல்லுவாங்க. உடம்பு ஒண்ணுதான். அப்ப என்னன்னா குட் அண்ட் பேட் ரெண்டுமே அந்த நட்சத்திரத்துல இருக்கு. எக்ஸ்ட்ரீம் ஸ்பிரிச்சுவல் இருக்கு, அப்படியே ஸ்பிரிச்சுவல் அற்ற தன்மையும் அந்த உத்திரட்டாதியில இருக்கு. அந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் அதோட ஒரு அனிமல் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதோட தெய்வம், அனிமல் சொல்ல டெய்டின்னு சொல்லுவாங்க. அந்த டெய்டி எது அப்படின்னா ஒரு ஹார்ஷான அக்னி ரூபம் கொண்ட ஆழ்கடல்ல வசிக்கக்கூடிய ஒரு நாகம், குண்டலினி மாதிரி அதோட உருவமைப்பு இருக்கும். Okay, yes, so many days, yes live, thanks for live. Okay, நான் அங்க டைவர்ட் எனக்கு இங்க போயிடும், டைவர்ட் ஆயிருவேன். சரி, அந்த குண்டலினி மாதிரி கூட இருக்கிற ஒரு உருவம் பாம்பு, அதுவும் நெருப்பு கக்கிற பாம்பு, ஆழ்கடல்ல இருக்கிற பாம்பு. அப்ப அதுவும் குண்டலினிய அந்த காலபுருஷனோட 12ஆம் பாவமான மீனத்தையும் அது எடுத்து காட்டுது. உத்திரட்டாதியோட இன்னொரு சிம்பல் என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா பசு. தாய்ப்பாலுக்கு அப்புறம் மிக புனிதமாக கருதப்படக்கூடிய பால் வந்து பசுடைய பால். தாய்ப்பாசத்துக்கு நிகரான பாசம் பசுக்கு நம்ம கொடுக்குறோம். பசு மேல அலாதியான பிரியம் பிளஸ் பக்தி இருக்கிற ஏன்னா கோமாதாவை வழிபடுறோம் பசுவை. எந்த கலப்படமற்ற உணவு தர அந்த கோமாதாவை நம்ம தன்னோட ரத்தத்தை பாலா மாற்றி கொடுக்கறது மற்ற உயிரினங்களைப் போலவே. அதனால ரொம்ப ஹைலி ஸ்பிரிச்சுவலான அந்த கோமாதா உத்திரட்டாதியோட சிம்பல். அதனால பாத்தீங்கன்னா உத்திரட்டாதியில போய் லக்னமோ சந்திரனோ லக்னாதிபதி நின்னா அவங்க பிறக்கும் போது அந்த வீட்டுல வந்து பசு தொழுவம் சம்பந்தப்பட்டிருக்கும். ஒன்னா பசுமாடு தொழுவத்துக்கிட்ட அவங்க வீடு இருந்திருக்கும், இல்ல அவங்க வீட்லயே பசுமாடு வளர்த்திருப்பாங்க, இல்ல அவங்க போய் குடியிருக்கிற இடத்துல சில இடத்துல பசுமாடு இருக்கும். அந்த பசுமாடு உத்திரட்டாதி நட்சத்திரத்தோட அடிக்கடி தொடர்புல வருது. உத்திரட்டாதி சமூகத்தை சார்ந்து இருக்கும். ஒரு பக்கம் ஹைலி ஸ்பிரிச்சுவல் ஆன்மீகம் சிந்தனைகள், இன்னொரு பக்கம் அப்படியே ஆன்மீக சிந்தனை அற்ற கடவுள் நம்பிக்கை எனக்கு பெருசா ஒரு நம்பிக்கை இல்ல, ஆனா எனக்கு ஹையர் நாலேஜ் இருக்கு அப்படின்னு மட்டும் தான் சொல்லுவாங்க. ரொம்ப பெரிய கடவுள் நம்பிக்கை வெறியர்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க. உத்திரட்டாதி நட்சத்திரம் சனியோட நட்சத்திரமா இருந்தாலும் கூட சந்திரனுடைய கர்ம பதிவை சுமந்து வரும் நட்சத்திரம் உத்திரட்டாதி. நம்ம DNA கான்செப்ட்ல எடுத்தோம் அப்படின்னா சந்திரனுடைய கர்ம பதிவு எப்படி வரும்? கடந்த ஜென்மத்துல தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்யாம இருந்தா சந்திரனுடைய கர்ம பதிவு வரும். உத்திரட்டாதி எப்படி வரும்? எஸ்பெஷலி அதுல பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி நாலுமே சந்திரனுடைய கர்ம பதிவு. அதுல உத்திரட்டாதி என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தா ஹைலி ஸ்பிரிச்சுவல் கான்சியஸ்னஸ் கொஞ்சம் குறைச்சு வச்சிருந்திருப்பாங்க. அந்த ஸ்பிரிச்சுவல் கான்சியஸ்னஸ் கடந்த பிறகு அவங்ககிட்ட இருந்திருக்காது. இந்த பிறகு அந்த ஸ்பிரிச்சுவல் கான்சியஸ்னஸ் அவங்களுக்குள்ள கொண்டு வரும். ஒண்ணு. ரெண்டாவது, எந்த வம்சத்துல தாயோட ஆதரவு முழுசா கிடைக்கலையோ, எந்த வம்சத்துல அங்க ஹீனம், ஏதோ ஒரு சின்ன உடல் ஹீனமாவது உருவாகும், அந்த வம்சத்துல உங்களை கொண்டு வந்து கால் வல்லையா இருக்கிறது, அந்த வம்சத்துல ஏதோ ஒரு சின்ன உடல் குறைபாடு இருக்கிற வம்சத்துல கொண்டு வந்து உங்களுக்கு கனெக்ட் பண்ணிடும். Digestion problem, cold related issues plus பாதம் குடைச்சல், சைனஸ் வீசிங், இந்த மாதிரி சளி சம்பந்தமான ஜென்ம சளின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஜென்ம சனி அப்படின்னா உத்திரட்டாதி தான். ஆற்ற தலையாட்டினா நீர் கோக்குறது, சைனஸால அவஸ்தைப்படுறது, அஜீரண கோளாறு ஏற்படுறது, இதெல்லாம் உத்திரட்டாதியோட பேசிக். உடனே எனக்கு இதெல்லாம் இல்லை அப்படின்னா உத்திரட்டாதி மட்டுமே அந்த இடத்துல கிடையாது. லக்னம் என்ன நட்சத்திரத்துல நிக்குது, சந்திரம் என்ன நட்சத்திரத்துல நிக்குது, லக்னாதிபதி எங்க நிக்குதுங்கிறத பொறுத்து நிறைய விஷயங்கள் மாறும். அதனால இது வந்து ஜெனரல் விஷயம். உத்திரட்டாதி கடந்த ஜென்மத்துல என்ன பண்ணிருப்பாங்க தெரியுங்களா? தன்னை ஐசோலேட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க, தன்னை தனிமைப்படுத்தி கொண்டிருப்பாங்க. ஏன்னா காலபுருஷனோட 12ஆம் பாவத்துல இருக்க சனியோட நட்சத்திரம். சனி நார்மலா என்ன சொல்லிட்டோம், ரொம்ப யாரோடையும் ரொம்ப இன்டல்ஜ் ஆக முடியாது. என்ன பண்ணாலுமே கொஞ்சம் டிட்டாச் ஆகி வரும். பொறுப்புகள் அதிகம் இருக்கும். சாட்டன் எங்க கான்டாக்ட் வச்சுக்கிட்டாலுமே அந்த இடத்துல ஜாலி ஃபன்னுங்கிறது குறைவாகும், பொறுப்புகள் அதிகமாவும் இருக்கும். உத்திரட்டாதிக்கும் அது பொருந்தும். ரொம்ப செல்ஃபிஷா இருந்திருப்பாங்க போன ஜென்மத்துல. ஒரு கண்ணுல சுண்ணாம்பு, ஒரு கண்ணுல வெண்ணெய் அப்படிங்கிற மாதிரி. ஒரே ரெண்டு பால் காஃபி கொண்டு வராங்க, ஒரு காஃபில நல்லா ஸ்ட்ராங்கா நல்லா கெட்டியான பால்ல கெட்டியான டிகாஷன் போட்டு அளவா சூப்பரா கொண்டு வராங்க அப்படின்னா இன்னும் இல்ல கேர் இல்லாம கொண்டு வந்துச்சு அந்த இடத்துல உத்திரட்டாதி சம்பந்தப்படி, எஸ்பெஷலி பெண்களோட ஜாதகத்துல பார்ஷியலி நிறைய பார்ப்பாங்க. அதை இந்த ஜென்மத்துல செய்யக்கூடாது. அதே மாதிரி உத்திரட்டாதி நட்சத்திரம் உங்க ஜாதகத்துல ஜென்ம நட்சத்திரம் நின்னாலோ, சந்திரம் போய் லக்னம் போய் நின்னாலோ, லக்னாதிபதி உத்திரட்டாதி நின்னாலோ, இல்ல ஏதாவது கிரகம் போய் உத்திரட்டாதி நின்னுச்சுனாலோ முடிஞ்ச அளவுக்கு உங்களை ஐசோலேட் பண்ணிக்காதீங்க. அந்த காலத்துல நம்ம சினிமா எல்லாம் பார்த்திருப்போம் தெரியுங்களா, சில வயசான பெரியவங்க தான் ஐசோலேட் பண்ணிட்டு பெரிய ஒரு தோட்டத்துக்குள்ள தனி ஒரு வீட்டுல தானே சமைச்சு தானே சாப்பிட்டு தன்னோட கடைசி காலம் வரைக்கும் அந்திம காலம் வரைக்கும் எல்லாரையும் ஒதுக்கி வச்சுட்டு அவங்க மட்டும் ஒதுங்கி இருந்திருப்பாங்க. அந்த தவறை உத்திரட்டாதி உங்க ஜாதகத்துல சம்பந்தப்பட்டா செய்யாதீங்க. எமோஷனலா நிறைய பேருக்கு மென்டல் பர்டன் கொடுக்காதீங்க. ரொம்ப செல்ஃபிஷா இருக்காதீங்க. உங்களை யாராவது ஒருத்தர் செல்ஃபிஷ் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா உடனே அலர்ட் ஆயிருங்க. போன ஜென்மத்துல செஞ்ச தப்ப நம்ம திருப்பி இந்த ஜென்மத்துல ரிப்பீட் பண்ணாலும் பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு கொஞ்சம் அலர்ட் ஆயிருங்க. சமூகத்தோட சார்ந்துருங்க. உத்திரட்டாதியில நிறைய பெஸ்ட் குக் இருக்காங்க. மீனராசி மீன லக்னக்காரங்க நிறைய பெஸ்ட் குக் நம்ம பார்த்திருக்கோம். அப்ப உத்திரட்டாதி குக்குக்கும் பலமா சம்பந்தப்படுது. அவங்களும் நல்லா சமைப்பாங்க, நல்ல உணவு பிரியர்களும் கூட, ரசிச்சு சாப்பிடுவாங்க, ரசிச்சு சமைப்பாங்க.
அந்த ஒரே நெகட்டிவ், சமூகத்தோட தன்னை கலந்துக்கணும், தன்னை எந்த விதத்துலயும் ஐசோலேட் பண்ணிக்க கூடாது. முடிஞ்ச அளவுக்கு சின்னதுல இருந்து அந்த குழந்தைகளுக்கு கரண்டி கொடுத்து பழக்கிறீங்க. ஒரு 15 வயசு ஆச்சு அப்படின்னாலே சும்மாவது பாலை காய்ச்சி கொடு, தண்ணி வச்சு கொடு, ஏதோ ஒரு விஷயத்துல அவங்களுக்கு கரண்டி கையில கொடுங்க. மாசம் ஒரு தடவையாவது உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்த குழந்தைகளுக்கு கல்லுப்பு ஒரு கைப்பிடி எடுத்துக்கோங்க, ஒரு கைஃபுல் எடுத்துக்கோங்க. குளிக்கிற தண்ணியில பக்கெட் தண்ணியில போட்டு கலக்கிட்டு அப்படியே தலையோடு விட்டுக்கணும். அதுக்கப்புறம் நல்ல தண்ணி விட்டு நார்மலா குளிச்சுட்டு வெளியே வந்துடணும். மந்த்லி ஒன்ஸ் அந்த குழந்தைங்க இருக்க ரூம்ல, உத்திரட்டாதி நட்சத்திரம் சம்பந்தப்பட்ட குழந்தைங்க இருக்க ரூம்ல ஒரு கிளாஸ் பவுல்ல கல்லுப்பு போட்டு வச்சுக்கோங்க. ஒரு 50 அவங்க எங்க அதிகம் புழங்குறாங்களோ அந்த இடத்துல, பெட்ரூம்லயோ ஸ்டடி ரூம்லயோ லிவிங் ரூம்லயோ எங்க டைனிங் எந்த இடத்துல அவங்க ஜாஸ்தி இருக்காங்க அந்த இடத்துல நார்மலாவே டைனிங் ரூம்ல ஒண்ணு வைங்களேன், கல்லுப்பு ஓப்பன்ல ஒண்ணு வைங்க, அதை யாரும் யூஸ் பண்ணாதபடி. அவங்க புழங்குற ரூம்ல ஒரு கல்லுப்பு கிளாஸ் பாட்டில வச்சுட்டு 15 days once இல்ல மந்த்லி ஒன்ஸ் அந்த உப்பை கொண்டு போய் அவங்க கையில தண்ணியில கரைச்ச சொல்லுங்க. சிங்க்ல கரைச்சா கூட பரவாயில்ல, ஆறையும் குளத்தையும் தேடி போக வேண்டாம், சிங்க்ல கரைச்சி விட்டுறலாம். உப்பு சுத்தி போடக்கூடாது. உத்திரட்டாதி உங்க ஜாதகத்துல சம்மந்தப்பட்டுச்சுன்னா சந்திரனோ லக்னமோ லக்னாதிபதியோ உத்திரட்டாதி இல்லைன்னா உப்பு சுத்தாதீங்க. அதுக்கு பதிலா உப்பு எப்படி கரைச்சிடலாம். பெண் காவல் தெய்வ வழிபாடு உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப நல்லது. உத்திரட்டாதி சந்திரனுடைய கர்ம பதிவு பெற்ற நட்சத்திரம், சனியோட நட்சத்திரம். அப்ப எல்லை காவல் தெய்வங்கள் கருமாரி, மாகாளி, மாரியம்மன், அந்த மாதிரி கொஞ்சம் ஹார்ஷான பெண் தெய்வங்கள். வெறி பிடிச்ச மக்கள் எல்லாம் போய் குண்டமணிங்க வழிபடுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி உருவேறின தெய்வத்தை, நல்ல ஒரு உக்கிரமான ஒரு தெய்வத்தை வழிபாடு பண்ணணும். அது எப்படி ஒரு எப்படின்னா 27 எலுமிச்சம்பழத்தை உங்க கையால மாலையா கோர்த்து கொண்டு போய் அந்த அம்மனுக்கு, ஹார்ஷான அம்மனுக்கு போடுறது. இது வந்து ஸ்பிரிச்சுவல் பரிகாரம். தர்ம பரிகாரம் என்ன பண்ணணும்? நிறைய அந்த அடித்தட்டு மக்கள், கடைநிலை ஊழியர்கள், அங்கஹீனம் கொண்டவர்கள், இந்த மாதிரி ஆட்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஃபுட் அண்ட் வாட்டர் ஆஃபர் பண்றது. அவங்க வேலை இல்லாம இருந்தாங்கன்னா வேலை தொடங்குறதுக்கு ஏதாவது கைடன்ஸ் பண்றது. ஏன்னா சனி நட்சத்திரம், சனினாலே தொழில், அவங்களுக்கு தொழில் தொடங்குறதுக்கு கைடன்ஸ் கொடுக்கறது. பணத்தால மட்டும் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஏதோ ஒரு விதத்துல சைக்கலாஜிக்கலா போட்டு யாருக்கும் ப்ரெஷர் போடாம இருந்தாலே அதுக்கு ஒரு நல்ல பரிகாரம். அவங்க எமோஷனல் டிப்ரெஷன் யாராவது இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஆறுதல் உத்திரட்டாதி ரொம்ப அழகா கொடுக்க முடியும். ஹீலர் மாதிரி உத்திரட்டாதிட்ட நீங்க பேசிங்கனாலே மனசு ஆறுதல் அடைஞ்சிடும். ஆனா கொஞ்சம் கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாத நட்சத்திரம். ஆனா பூரட்டாதி அளவுக்கு இல்லாட்டியும் உத்திரட்டாதிக்கும் கொஞ்சம் எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியாத விஷயங்கள் இருக்கு. ஏதாவது ஒரு பிரச்சனையை சந்திச்சுட்டாங்கன்னா உத்திரட்டாதிங்கிறது எஸ்கேப் ஆயிடும். அந்த ரோடு இப்படியே போகணும். அங்க ஒரு பிரச்சனைனா பாஷா படத்துல ரஜினி இந்த ரோட்ல போகணும் அடுத்த ரோட்ல போலாங்கிற மாதிரி அவங்க ரொம்ப அழட்டிக்க மாட்டாங்க. அதுதான் செல்ஃபிஷ் இன்டெரக்டா நான் சொன்னதுக்கு காரணம். பிரச்சனை இருக்கிற இடத்துல அவங்க போய்க்க மாட்டாங்க, அதுல இருந்து ஒதுங்கி வந்துடலாம்னு பாப்பாங்க. தன்னோட சேஃப்டி முதல்ல பாத்துரும் உத்திரட்டாதி. இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் நீங்க உங்ககிட்ட குறைச்சுக்கோங்க. அப்பதான் மத்தவங்களோட அந்யோன்யத்தையும் அன்பையும் ஜாஸ்தி பெற முடியும். சைட்ல டெக்ஸ்ட் பார்க்கலன்னு யாருமே ma'am looking slim Prabhasita thank you. Oh VVIP Thanu okay மாத்திட்டேனா? அதான் நான் சாட் பக்கம் வரக்கூடாதுன்னு பாக்குறேன்.
வணக்கம் செலுத்துவதற்கு வங்கியின் நம்பர் தர முடியுமா? அதெல்லாம் என்னோட 73730 இருக்குமே, இங்க வந்து ஏன் கேக்குறீங்க? என் தொழிலே அதுதான், ஜாதக பலன் பார்க்கறதும் ஜோசியத்துல பணம் சம்பாதிக்கிறதும் என்னோட கர்மாவே. என்னோட வாட்ஸ்அப் நம்பர் 7373092818 Radhakrishnan sir. அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க, ஹாய்னு போடுங்க, இல்ல கால் பண்ணுங்க, உங்களுக்கு எல்லா ப்ரொசீஜரும் சொல்லிடுவாங்க. சரி, போன ஜென்மத்துல நம்ம அம்மாக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்யலையா? அப்ப உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைகள்ல இருந்து எஸ்கேப் ஆயிடாதீங்க. எல்லா விதத்திலையும் தாய்க்கு ஆறுதலா இருங்க. எமோஷனல் ஸ்ட்ரெஸ், எமோஷனல் ப்ரெஷர் யாருக்கும் கொடுக்காதீங்க. மென்டல் டார்ச்சர் கொடுக்காதீங்க. எஸ்பெஷலி சந்திரனுடைய தோஷம் கூடிரும். ரோட்ல மனநலம் பாதிக்கப்பட்டவங்களுக்கோ சைக்கலாஜிக்கலா டிஸ்டர்பன்ஸ் இருக்கிறவங்க, இந்த ஹிஸ்டீரியா பேஷண்ட்ஸ், டிப்ரெஷன் பேஷண்ட்ஸ்க்குலாம் எந்த அளவுக்கு நீங்க சப்போர்ட் பண்றீங்களோ, எந்த அளவுக்கு உங்களுக்கு ஆறுதலா இருக்கீங்களோ, உங்களுக்கு சந்திரனோட கர்மம் உங்களுக்கு பாசிட்டிவ் ஆக்டிவேட்டட், உங்களுக்கு எமோஷனல் டிப்ரெஷன் வராது. இல்லைன்னா ஒரு காலகட்டத்துல நீங்க சைக்கலாஜிக்கலா ரொம்ப டிஸ்டர்ப் ஆவீங்க. ஒரு சின்ன விஷயத்தை கூட உங்களால ஜீர்ணிக்க முடியாம போயிடும். எமோஷனலா பயங்கர ஃப்ரஸ்ட்ரேஷன்ல போய் விழுந்துருவீங்க. உங்களை நீங்க என்னைக்குமே ஐசோலேட் பண்ணிக்காதீங்க. மொபைல் வச்சுட்டு உட்காந்துட்டே இருக்கிறது, லேப்டாப் வச்சுட்டு உட்காந்து இருக்கிறது, இந்த மாதிரி உங்களை தனிமைப்படுத்திக் கொள்ளாம, சந்திரன் அப்படின்னாலே சமூகம், சந்திரனாலே பொதுமக்கள். அப்ப பொதுமக்களோட மிங்கிளார தொழில் ஈடுபடுறதும் சமூகத்தோட கலந்து உங்க வருமானத்தை பாக்குறதும் உத்திரட்டாதிக்கு சிறந்த தொழில் பரிகாரம். கேட்டரிங், காமன் பப்ளிக்கை மீட் பண்ணி பப்ளிக் சர்வீஸ் இருக்கிறது, உடனே கவர்மெண்ட் வேலைன்னு போயிடாதீங்க, அதுக்கு பலாயிரம் ஆஸ்பெக்ட்ஸ் இருக்கு. பொதுமக்களை சந்திச்சு உங்க வருமானத்தை எடுக்கிறது, உணவு நீர் சம்பந்தமான விஷயங்களை வருமானம் எடுக்கிறது. சனி நார்மலாவே நமக்கு தெரியும்ல, ஆனா நிறைய உத்திரட்டாதி சம்பந்தப்பட்டவங்க கவர்மெண்ட்ல இருந்து நான் பார்த்திருக்கேன். அவங்களோட 10ஆம் பாவமுனை உத்திரட்டாதி வந்திருந்தாலோ, 10ஆம் அதிபதி உத்திரட்டாதியில் நின்னாலோ, 10ஆம் பாவாதிபதி உத்திரட்டாதியோட கனெக்ட் ஏற்பட்டிருந்தாலோ நிறைய கவர்மெண்ட் ஸ்டாஃபையும் நான் பாக்குறேன். அதையும் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். பப்ளிக் சர்வீஸ் நிறைய பேர் உத்திரட்டாதி சம்பந்தப்பட்டிருக்காங்க. இது ஒரு முக்கியமான பாயிண்ட். வேற ஏதாவது விட்டு போயிடுச்சா உத்திரட்டாதியில? உங்களுக்கு சப்போஸ் ஏதோ ஒரு கிரகம் உத்திரட்டாதியில் நிக்குது, 10ஆம் அதிபதி உத்திரட்டாதியில் நிக்குதுன்னு வச்சுக்கோங்க. இது பரிகாரம் ஆல்ரெடி நான் நிறைய பேருக்கு உங்களுக்கு ஆக்டிவேஷன் டெக்னிக்னு ஒரு வீடியோலயே நான் சொல்லியிருக்கேன். உங்களோட 10ஆம் அதிபதி உத்திரட்டாதியில் நிக்குது அப்படின்னா உங்களோட 10ஆம் அதிபதி என்ன கலர், உங்களோட லக்னத்துல இருந்து 10ஆம் அதிபதி என்ன கலரோ அந்த கலர் ஸ்கெட்ச் எடுத்துக்கோங்க. உத்திரட்டாதி சனியோட நட்சத்திரமா கருப்பு கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க, இல்ல ப்ளூ கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த ப்ளூ கலர் பேப்பர்ல 10ஆம் அதிபதி உங்க ஜாதகத்துல என்னவோ அந்த 10ஆம் அதிபதி, இப்போ தனுஷு லக்னம்னு வைங்க, உங்களோட 10ஆம் அதிபதி புதன் வந்துருமா? அப்ப பச்சை கலர் ஸ்கெட்ச். உங்க 10ஆம் அதிபதி ரிஷபமோ துலாமோ இருந்துச்சு அப்படின்னா சில்கி சில்வர் அல்லது ஒயிட் கலர் பென்சில். உங்க 10ஆம் அதிபதி என்ன 10ஆம் அதிபதியோட நிறம் என்னவோ அந்த நிற பென்சிலோ ஸ்கெட்சோ எடுத்துக்கோங்க. கருப்பு கலர் பேக்ரவுண்ட்ல பசுவோட உருவத்தை வரைங்க. கருப்பு கலர் பேக்ரவுண்ட்ல அவுட்லைனும் கருப்புல தான் இருக்கணும், உள்ளுக்குள்ள ஃபுல்லா ஷேடும் கருப்புல தான் இருக்கணும். ஏய் சாரி சாரி சாரி, இதுதான் எப்பவுமே தப்பு பண்றது. அதுக்கப்புறம் நீங்களே என்ன கூப்பிட்டு கரெக்ட் பண்ணுவீங்க. 10ஆம் அதிபதி என்ன கலரோ அந்த கலர் ஸ்கெட்ச் கையில எடுத்துக்கோங்க.
பேக்ரவுண்டு பிளாக்ல இருக்கணும். பிளாக் அல்லது ப்ளூ பேக்ரவுண்ட்ல 10ஆம் அதிபதியோட கலர் ஸ்கெட்சில் பசுவோட உருவத்தை வரையுங்க. அது கார்ட்டூன் பசுவா இருந்தாலும் பரவாயில்ல, போகோ சேனல்ல வர பசுவா இருந்தாலும் பரவாயில்ல, பசு மாதிரி ஒரு உருவம். ஏன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தோட ஒரு சிம்பிள் பசுன்னு நம்ம பார்த்துட்டோம். அவுட்லைனும் அந்த 10ஆம் அதிபதி கலர்ல தான் இருக்கணும். உள்ள ஷேடும் ஃபுல்லா கருப்பு பேப்பர்ல அந்த 10ஆம் அதிபதி சிம்பிள் கலர் இப்படி சீல் வச்ச மாதிரி இருக்கணும். வரையும் போது ஓம், அது ஆக்சுவலா ஓம் ஓம் ஷம் SHAM ஷம் சனைஷ்சராய நமக, சனை இஷ் சராய, ஓம் ஷம் சனைஷ்சராய நமக அப்படின்னு மனசுல நினைச்சுக்கிட்டே அந்த பசுவோட உருவத்தை அந்த கருப்பு கலர் பேப்பர்ல வரையுங்க. கருப்பு கலர் பேப்பர் கிடைக்கலன்னு கவலைப்பட வேண்டாம். வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. லைட் பிளாக் கலர் பென்சில், அந்த ப்ளூ கலர் பென்சில்ல ஃபுல்லா பேக்ரவுண்ட் ஷேட் அடிச்சுக்கோங்க. பிளாக்கா மாறிடுச்சு. அது மேல அந்த என்ன 10ஆம் அதிபதி என்ன கலரோ 10ஆம் அதிபதி செவ்வான்னு வச்சுக்கோங்க. அப்ப சப் கலர் சிகப்பு கலர் ஸ்கெட்ச். 10ஆம் அதிபதி புதன் அப்படின்னா பச்சை கலர் ஸ்கெட்ச். 10ஆம் அதிபதி சுக்கிரன் அப்படின்னா வெள்ளை கலர் பென்சில் அல்லது வெள்ளை கலர் பெலிக்கன். 10ஆம் அதிபதி குரு அப்படின்னா மஞ்சள் கலர். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அந்த கலர் ஸ்கெட்சால பசுவோட உருவம் ரொம்ப அழகா வேலை பண்ணும் ஆக்டிவேஷன் டெக்னிக். நான் 10ஆம் பாவத்துக்கு மட்டும் தான் சொல்லியிருக்கேன், தேவையில்லாத மத்த பாவத்துக்குள்ள ரிஸ்க் எடுக்காதீங்க. 5ஆம் பாவத்துக்கு எடுக்கலாம். குழந்தை எனக்கு பிரச்சனை இருக்கும்போது 5ஆம் பாவத்துக்கு எடுக்கலாம். டன். நீங்க பண்ணக்கூடாது இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். சனியோட நட்சத்திரம் அப்படிங்கறதுனால எல்லாம் தலை சுத்தி போட்டு எரிக்கிறது, எல்லாம் வெடிக்க விடுறது, இதெல்லாம் பண்ணாதீங்க. கோயிலுக்கு போங்க, நல்ல நிலை தீபம் போட்டுவாங்க. ஜிஞ்சரி ஆயில், மண் விளக்குல தீபம் போட்டீங்கன்னா அதே பெரிய பரிகாரம். மீறி சனிக்கு அபிஷேகம் செய்யணும்னு நினைக்கிறீங்களா? உங்க உத்திரட்டாதி நட்சத்திரத்தன்னைக்கு சனிக்கு என்ன காப்பு சாட்டுங்க. நல்லெண்ணெய் கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணும்போது நல்லெண்ணெய் காப்பு சாட்டுவாங்க, அதை சாட்டுங்க. நீச்ச வார்த்தை பேசாம இருக்கிறது, கெட்ட வார்த்தை பேசாம இருக்கிறதும். சனி வந்து இன்ஃபினிட்டி காம்ப்ளெக்ஸ், அவரே நிறைய துன்புறுத்தப்பட்டார் இன்ஃபினிட்டி காம்ப்ளெக்ஸால. தன்னோட தந்தை சூரியனாலையும் மற்றவங்களாலையும். யமதர்மனை தூக்கி வச்சு பேசுனாங்க, சனியை தாழ்த்தி பேசினாங்க. அப்ப அந்த தாழ்த்தின வார்த்தைகளால நோகடிக்கிறது சனியின் தோஷத்தை கூட்டும். இங்க சனி தோஷம் கிடையாது, ஆனாலும் உத்திரட்டாதி சனியோட நட்சத்திரம் அப்படிங்கறனால கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணக்கூடாது, எமோஷனல் பர்டன் யாருக்கும் கொடுக்க கூடாது. இது ஞாபகத்தை வச்சுக்கோங்க. டைஜஷன் சின்னதுல இருந்தே கரெக்ட் பண்ணுங்க. பசிச்சாதான் சாப்பிடணும், தாகம் எடுத்தாதான் தண்ணி குடிக்கணும். டைம் பார்த்து சாப்பிடுறது, டைம் பார்த்து தண்ணி குடிக்கிறதுங்கிறது வேண்டாம். சந்திர தோஷம் பெற்றவங்களுக்கு எல்லாம் டைஜஷன் சின்னதுல இருந்தே கரெக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களை நீங்களே ஐசோலேட் பண்ணிக்காதீங்க. குழந்தைகள் உத்திரட்டாதி சம்பந்தப்பட்ட ஐசோலேட்டாக இருக்க விடாதீங்க. ஒண்ணு வெளியே ஓப்பன்ல விட்டுருங்க அவங்களெல்லாம். God bless you. Wish all success. எல்லாருக்கும் என்னோட ஆசீர்வாதம், உங்களோட ஆசீர்வாதம் எனக்கும் வேணும். உங்களுக்கு என்னோட கன்சல்டேஷன் தேவைப்படுற பட்சத்துல என்னோட வாட்ஸ்அப் நம்பர் 7373092818. இந்த நம்பருக்கு உங்களோட பேர் மட்டும் மெசேஜ் போடுங்க. இல்லைன்னா ஹாய்னு மட்டும் போட்டீங்கன்னா போதும். நீங்க எந்த ஊர்ல இருந்து மெசேஜ் பண்றீங்களோ அந்த ஊர் பேர் போடுங்க. எந்த இதுல இருக்கீங்களா, சென்னையில இருக்கீங்களா, கோயம்புத்தூர்ல இருக்கீங்களா, உங்க பேரு, நீங்க அப்ப எங்க இருந்து பேசுறீங்க, பிறந்த ஊரெல்லாம் அங்க சொல்ல வேண்டாம், எங்க இருந்து மெசேஜ் பண்றீங்க அந்த ஊர் பேர் மட்டும் கீழே போட்டீங்கன்னா போதும். பாக்கி ப்ரொசீஜர் எல்லாமே உங்களுக்கு ஸ்டாஃப் ஃபார்வர்ட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்துல கண்டிப்பா லைக் பண்ணுங்க. சேனல் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன் பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு பெல் மாதிரி சிம்பிள் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் கம்யூனிட்டியில ஏதாவது மெசேஜஸ் போட்டாலும் உங்களுக்கு அந்த நோட்டிபிகேஷன் வந்து சேர்ந்துரும்.
இன்ஃபார்ம் பண்ணாம நான் லைவ்ல வந்ததுக்கு கண்டிப்பா நிறைய பேர் திட்ட போறீங்க, எனக்கு அதுவும் நல்லா தெரியும். நானே எதிர்பார்க்கல இப்ப லைவ்ல வருவேன்னு சொல்லி ரொம்ப எனர்ஜெட்டிக்கா இருந்தல, டக்குன்னு கையோட அந்த எனர்ஜி வந்து உங்ககிட்ட தான் நான் ஷேர் பண்ண முடியும். அதனால டக்குன்னு லைவ் வந்துட்டேன். கமெண்ட்ஸ், வீடியோஸ் போடுறேன். Kaliraj, bye bye. Okay bye. விருச்சிக ராசி, அனுஷ நட்சத்திரம், மகர லக்னம், ஏழரை சனி, 2020 பலன். ஏழரை சனி நான் ஆல்ரெடி போட்டிருக்கிறேன். Okay, thank you so much guys, love you all. Meet you again in another video. அந்த ஆக்டிவேஷன் டெக்னிக்ஸ் எங்க நிக்குதுன்னு தெரியல, நான் அதுவும் பாக்குறேன். கிரகங்களோட ஆக்டிவேஷன் சூரியன் போட்டாச்சுன்னு நினைக்கிறேன். சூரியன் போட்டாச்சு, சுக்கிரன் போட்டாச்சோ, அது ஒரு தடவை பாத்துக்கிறேன், எனக்கு இப்ப ஞாபகம் இல்ல. அந்த ஆக்டிவேஷன் டெக்னிக் வீடியோஸும் உங்களுக்கு கண்டினியூ ஆகும். பிளஸ் ராகு எந்தெந்த கிரகங்களோட சேரும்போது என்ன மாதிரி ரியாக்ஷன் நடக்குது ஜாதகர்கிட்ட அப்படிங்கிற சீரீஸும் போயிட்டு இருக்கு. நான் ராகு சீரீஸ் திருப்பி நான் அடுத்த வீடியோல உங்களுக்கு கண்டக்ட் பண்றேன். ஏன்னா 27 நட்சத்திரம் இது ஒண்ணு மட்டும் மிஸ் ஆயிடுச்சுன்னு ரொம்ப நாள் எனக்கு இன்டிமேஷன் வந்துட்டே இருந்தது. அது ஏதோ பழைய வீடியோல டெலிட் ஆயிடுச்சு, வேற ஒண்ணும் இல்ல, பழைய சேனல்ல. Thank you so much. Okay, love you all. Thank you guys. ஆனா என்ன ஒல்லியா இருக்கேன்னு சொன்னீங்க பாத்தீங்களா, அதுக்கே thank you.